அதிகாரம் முப்பத்தி நான்கு தீனாவுக்கு ஏற்பட்ட அவமானம் யாக்கோபுக்கு லேயா பெற்றெடுத்த மகளான தீனா அந்நாட்டு மகளிரை பார்க்க வெளியே புறப்பட்டு போனாள் இவியரான ஆமோரின் மகனும் அந்நாட்டின் தலைவனுமான செக்கேம் அவளை கண்டு தூக்கி சென்று அவளுடன் உறவு கொண்டு சிறுமைப்படுத்தினான் யாக்கோபின் மகள் தீனாவிடம் அவன் மனம் மேலும் ஈர்க்கப் பெற அவன் அப்பெண்ணின் மேல் காதல் கொண்டு அவளது மனத்தை கவரும் முறையில் பேசினான் எனவே செக்கேம் தன் தந்தை ஆமோரிடம் இந்த பெண்ணை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்று கூறினான் தம் மகள் தீனா தீட்டுப்படுத்தப்பட்டாள் என்று யாக்கோபு கேள்விப்பட்டபோது அவருடைய புதல்வர் புல்வெளியில் மந்தைகளோடு இருந்தனர் எனவே அவர்கள் திரும்பி வரும் வரை யாக்கோபு அமைதியாக இருந்தார் செக்கேமின் தந்தை ஆமோர் யாக்கோபிடம் பேச வந்தார் யாக்கோபின் புதல்வர் இதை பற்றி கேள்விப்பட்டு புல்வெளியிலிருந்து வந்தனர் அவர்கள் துயரமும் கடும் சீற்றமும் கொண்டார்கள் ஏனெனில் செக்கேம் யாக்கோவின் மகளுடன் உறவு கொண்டு தகாததை செய்து இஸ்ரேலை அவமானப்படுத்தினான் என்று நினைத்தார்கள் அப்பொழுது ஆமோர் அவர்களை நோக்கி என் மகன் செக்கேமின் மனம் உங்கள் மகள் மீது ஈர்க்கப்பட்டுள்ளது அவளை அவனுக்கு மனம் தாருங்கள் நீங்கள் எங்களோடு கலப்பு மனம் செய்து கொள்ளுங்கள் உங்கள் பெண்களை எங்களுக்கு கொடுத்து எங்கள் பெண்களை உங்களுக்கு எடுத்து கொள்ளுங்கள் நீங்கள் எங்களோடு இந்நாட்டில் எங்கும் தங்கலாம் அதில் குடியிருந்து வணிகம் செய்து செல்வம் சேர்த்து கொள்ளுங்கள் என்றார் அப்பொழுது செக்கேம் தீனாவின் தந்தையையும் சகோதரர்களையும் நோக்கி உங்கள் பார்வையில் எனக்கு தய கிடைக்கட்டும் நீங்கள் கேட்பதை தருவேன் பெண்ணுக்குரிய பரிசமும் வெகுமதியும் எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள் நீங்கள் கேட்பதை தருவேன் பெண்ணை மட்டும் எனக்கு மணமுடித்து தாருங்கள் என்றான் தங்கள் சகோதரி தீனாவை செக்கேம் தீட்டுப்படுத்தியதால் யாக்கோபின் புதல்வர் செக்கேமையும் அவனுடைய தந்தை ஆமோரையும் நோக்கி கபடமாய் கூறிய மறுமொழியாவது நீங்கள் கேட்டபடி செய்ய எங்களால் முடியாது ஏனெனில் விருத்த சேதனம் செய்து கொள்ளாத ஆடவனுக்கு எங்கள் சகோதரியை கொடுப்பது அவமானமாகும் நீங்களும் உங்கள் ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் செய்து கொண்டு எங்களை போல் ஆனால் மட்டும் நாங்கள் உங்களுக்கு இசைந்து எங்கள் பெண்களை உங்களுக்கு கொடுத்து உங்கள் பெண்களை எங்களுக்கு எடுத்துக்கொள்வோம் உங்களிடையே வாழ்ந்து ஓரினமாக ஆவோம் எங்கள் சொற்படி நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள இசையாவிட்டால் நாங்கள் எங்கள் பெண்ணை அழைத்து கொண்டு போய்விடுவோம் அவர்கள் சொன்னது ஆமோருக்கும் அவர் மகன் செக்கேமுக்கும் நல்லதெனப்பட்டது அந்த இளைஞன் யாக்கோவின் மகள் மீது கொண்ட காதலினால் அவர்கள் சொன்னதை நிறைவேற்றுவதில் காலம் தாழ்த்தவில்லை மேலும் அவன் தந்தை வீட்டார் அனைவரிடையிலும் பெரும் மதிப்புக்குரியவனாயிருந்தான் எனவே ஆமோரும் அவர் மகன் செக்கேமும் தம் நகர வாயிலுக்கு வந்து மக்களை நோக்கி இம்மனிதர்கள் நம்முடன் நட்புறவு கொள்பவர்கள் ஆகவே அவர்கள் நம் நாட்டில் குடியிருந்து வணிகம் செய்யட்டும் அவர்கள் வாழ்வதற்கு நம் நாட்டில் நிறைய நிலம் இருக்கிறது அவரிடம் பெண் எடுத்து அவர்களுக்கு பெண் கொடுப்போம் ஆனால் இவர்கள் தாங்கள் செய்து கொண்டது போல நம் ஆண்கள் அனைவரும் விருத்த சேதனம் செய்து கொண்டால் மட்டுமே நம்முடன் ஒரே இனமாக சேர்ந்து வாழ இசைவு தருகிறார்கள் அப்படி செய்தால் அவருடைய மந்தைகள் சொத்துக்கள் அனைத்து கால்நடைகள் ஆகியன நமக்குரியன ஆகுமன்றோ எனவே நாம் அவர்களுக்கு ஒப்புதல் கொடுப்போம் அவர்களும் நம்முடன் கூடியிருக்கட்டும் என்றார்கள் ஆகவே நகர வாயிலுக்கு வெளியே வந்த அனைவரும் ஆமோரும் அவர் மகன் செக்கேமும் கூறியதை ஏற்றுக்கொண்டனர் நகரிலிருந்து அனைத்து ஆண்களுக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட்டது மூன்றாம் நாளன்று அவர்கள் அனைவரும் வலியால் வருந்திய போது யாக்கோபின் புதல்வர்களும் தீனாவின் சகோதரர்களுமான சிமியோன் லேவி என்னும் இருவரும் அவரவர் வாளை எடுத்து கொண்டு யாருக்கும் ஐயம் இழாதபடி நகருக்குள் புகுந்து ஆண்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினர் அவர்கள் ஆமோரையும் அவர் மகன் செக்கேமையும் வாளால் வெட்டி வீழ்த்திய பின் தீனாவே செக்கேம் நின்று அழைத்து கொண்டு போய்விட்டார்கள் அதன்பின் யாக்கோவின் புதல்வர் வந்து வெட்டுண்டவர்களுடைய சடலங்களை மிதித்து சென்று தம் சகோதரியை தீட்டுப்படுத்திய அந்நகரை கொள்ளையிட்டனர் நகரிலும் வெளிப்புறத்திலும் இருந்த அவருடைய ஆடு மாடு கழுதைகளை கைப்பற்றினர் அவருடைய எல்லா செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு எல்லா குழந்தைகள் பெண்டியரையும் கைதிகளாக்கி வீடுகளிலிருந்து அனைத்தையும் கொள்ளையடித்தனர் யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் நோக்கி நீங்கள் என்னை தொல்லைக்கு உட்படுத்திவிட்டீர்கள் இந்நாட்டில் வாழ்வோரிடத்திலும் கனானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என்னை விட்டீர்கள் என்னிடமோ சில ஆட்களே உள்ளார்கள் அவர்கள் ஒன்று சேர்ந்து என்னை தாக்கினால் நானும் என் குடும்பத்தாரும் அழிந்து போவோம் என்றார் அதற்கு அவன் மட்டும் எங்கள் சகோதரியை ஒரு விலைமகளைப் போல நடத்தலாமோ என்று அவர்கள் மறுமொழி கூறினார்கள்